ஹாய், ஹலோ, வணக்கம். வாங்க, இன்னைக்கு சுவையான கத்திரிக்காய் அரவை குழம்பு எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம தேவையான அளவு பட்டை, அந்த கிராம்பு, சோம்பு இதெல்லாம் போட்டுக்கணும். அதுக்கப்புறம் பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கிற பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் போட்டோம்னா இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கணும். நல்லா வதங்குற அளவுக்கு நல்லா வதக்கிட்டு கொஞ்சம் கல் உப்பு சேர்த்தா இன்னும் நல்லா வதங்கும். அதுக்கப்புறம் இடித்து வச்ச பூண்டை சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் கொத்தமல்லி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம், கருவேப்பிலை, அதுக்கப்புறம் தக்காளி. நல்லா எல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கினதுக்கப்புறம் உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். நல்லா அந்த எண்ணெயிலே கொஞ்சம் நேரம் பாயில் பண்ணினதுக்கப்புறம்
ஏமா?
உப்பு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் கடையில் வாங்கின கரம் மசாலா தேவையான அளவு. அதுக்கப்புறம் வீட்டு மிளகாய் தூள் கொஞ்சம் தேவையான அளவு. அதுக்கப்புறம் தேங்காய், ஜீரகம், மிளகு, சோம்பெல்லாம் சேர்த்து நம்ம அரைச்சி வச்சிருந்த தேங்காய் அரவையை அதோட சேர்த்துக்கலாம். தேவையென்றால் இதில் சிக்கன் மசாலா சேர்த்துக்கலாம். வெஜ்ஜுக்கு சமைக்கிறதுனால நம்ம சிக்கன் மசாலா சேர்க்கல. தேவையான அளவு தண்ணீர் சேர்த்துக்கலாம். நல்லா கொதி வர அளவுக்கு மூடி வச்சிடலாம். தேவையான அளவு கொத்தமல்லி. இதோ உங்களுக்கு சுவையான அரவை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிடலாம்.